Welcome to Arasampattu village life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாட்டுக்கெல்லாம் தவிடு போட்டுட்டு நெல் காய வச்சிட்டு இருந்தாங்க. சரி, ஒரு வீடியோ எடுப்போமேன்னு எடுத்திருக்கேன். நிறைய பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது இல்லையா? அதனால் தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. நெல் ஊற வச்சு ஊற வைக்கிறது எப்படின்னு ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், பாருங்கள். பார்க்காதவங்க. மூணு நாள் பக்குவமாக காய வச்சு அதுக்கப்புறம் அரைப்பாங்க. பழைய காலத்து முறையில் எப்படி காய வச்சு அரைப்போமோ அந்த மாதிரி தான் இன்னமும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ட்ரையர்லாம் இன்னும் போட கிடையாது. ட்ரையரை விட இதுதான் நல்லது. சூரிய ஒளியில் காய வச்சு இது பண்ணுறது ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் இன்னும் நாங்கள் ட்ரையர் போட கிடையாது. பக்குவமாக ஓட்டுறது பெரட்டுறது எல்லாமே செய்வாங்க. அதுக்கப்புறமே அ அதே போல் அரைக்கிறது அதே மாதிரி தான் பக்குவமாக அரைச்சி, ஏன்னா ரொம்ப இதாக அரைச்சோம்னா கூட இடியும். நெல் அரிசி நெல் அப்புறம் நொய் தான் நிறையா கிடைக்கும், அரிசி கிடைக்காது, நொய் தான் கிடைக்கும். பாரம்பரிய முறையில் காய வச்சு அரைச்சி அரிசியாக இது பண்ணுறோம். பச்சரிசினா நெல் வேக வைக்காமல் இது பண்ணுறது. பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் நெல் காய வைக்கிறப்பெல்லாம் இப்படி தான் இருக்குது. இந்த ரெண்டு மாதமாவே இதே மாதிரி தான் இருக்குது.